என் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றிய அந்த அதிகாலை பொழுது. பல் துலக்கி, முகம் கழுவி, கையில் ஒரு கப் நீருடன் நான் என் வரவேற்பறை சோபாவில் அமர்ந்தபோது மணி 5:05 AM ஆகியிருந்தது. வெகுநாட்களுக்குப் பிறகு என் வாழ்க்கையில் உண்மையிலேயே நான் அன்று உற்சாகமாக இருந்தேன். வெளியே இன்னும் இருட்டாகத்தான் இருந்தது. அதுவே எனக்கு ஓர் அதிகாரத்தை அளித்தது. என் பட்டியலில் இடம்பெற்றிருந்த நடவடிக்கைகளை ஒன்றன்பின் ஒன்றாக நான் மேற்கொள்ளத் தொடங்கினேன். அவற்றில் முதலாவதாக மௌனம். நான் 10 நிமிடங்கள் மௌனமாக அமர்ந்து பிரார்த்தித்தேன், தியானித்தேன். என் சுவாசத்தின் மேல் கவனம் செலுத்தினேன். என் அழுத்தம் அப்படியே கரைந்து போனது. என் மனதில் அமைதி பரவியது. வழக்கமாக பரபரப்புகளுக்கு பஞ்சமில்லாமலிருக்கும் என் காலை நேரங்களோடு ஒப்பிட்டபோது இது வித்தியாசமாக இருந்தது. வெகுநாட்களுக்குப் பிறகு நான் அமைதியாக உணர்ந்தேன். இரண்டாவது, புத்தகம் வாசித்தல். புத்தகங்களை வாசிக்க எனக்கு ஏன் நேரம் கிடைப்பதில்லை என்று எப்போதும் சாக்குப்போக்குகளை கூறி வந்த நான், அன்று அதற்கு நேரம் கிடைத்திருந்தது குறித்து உற்சாகமாக இருந்தேன். நெப்போலியன் ஹில் எழுதிய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள் என்ற புத்தகத்தை என் புத்தக அலமாரியிலிருந்து எடுத்தேன். நான் படிக்க ஆரம்பித்து தொடராமல் விட்ட பல புத்தகங்களில் அதுவும் ஒன்று. 10 நிமிடங்கள் அப்புத்தகத்தை நான் படித்தேன். அதில் இடம்பெற்றிருந்த ஒரு சில யோசனைகளை அன்று நடைமுறையில் பயன்படுத்தி பார்க்க நான் முடிவு செய்தேன். உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒரு யோசனை போதும் என்று எங்கோ படித்தது எனக்கு அப்போது நினைவுக்கு வந்தது. மூன்றாவது, சுயபிரகடனம். நான் அதுவரை ஒருபோதும் சுயபிரகடனங்களை என் வாழ்வில் பயன்படுத்தியதில்லை என்பதால், நெப்போலியன் ஹில்லின் புத்தகத்திலிருந்து தன்னம்பிக்கையூட்டும் ஒரு சில சுயபிரகடனங்களை வாய்விட்டு படித்தபோது நான் அற்புதமாக உணர்ந்தேன். என்னுள் பொதிந்திருந்த எல்லையற்ற ஆற்றலை சுயபிரகடனங்கள் எனக்கு நினைவூட்டின. என்னுடைய சொந்த சுயபிரகடனங்களை எழுதிக்கொள்ள நான் முடிவெடுத்தேன். நான் எதையெல்லாம் விரும்பினேன் என்பதை ஒரு காகிதத்தில் குறித்து கொண்டேன். எனக்குள் ஆற்றல் ஊற்றெடுத்தது. நான்காவது, மனக்காட்சி படைப்பு. சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த என்னுடைய மனக்காட்சி படைப்பு அட்டையை கையில் எடுத்தேன். ரகசியம் திரைப்படத்தை பார்த்தவுடன் நான் அதை தயாரித்திருந்த போதிலும், அதை நான் ஒருபோதும் உற்றுக்கூட பார்த்ததில்லை. அடுத்த 10 நிமிடங்களுக்கு அதில் நான் ஒட்டி வைத்திருந்த படங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து அவற்றை என் மனத்தில் காட்சிப்படுத்தினேன்.
அவை என் வாழ்க்கையில் நனவாகும்போது நான் எப்படி உணருவேன் என்பதை என்னுடைய ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் நான் உணர்ந்தேன். எனக்குள் உத்வேகம் பீறிட்டு கிளம்பியது. ஐந்தாவது, நாட்குறிப்பு எழுதுதல். கடந்த சில வருடங்களாக நான் வாங்கி வைத்திருந்த குறிப்பேடுகளில் ஒன்றை நான் திறந்தேன். ஏராளமான மக்களைப் போலவே நானும் அதில் ஒரு சில தினங்களுக்கு மேல் எதையும் எழுதியிருக்கவில்லை. என் வாழ்க்கையில் நான் எவற்றைக் குறித்து நன்றியுணர்வு கொண்டிருந்தேனோ அவற்றைப் பற்றி அதில் நான் எழுதினேன். பல காலம் என்னை பாரமாக அழுத்திக் கொண்டிருந்த என் மன உளைச்சல் என்னிடமிருந்து மேகம் போல விலகியதை நான் உணர்ந்தேன். மன உளைச்சல் முழுவதுமாக போய்விடவில்லை என்றாலும் நான் இலகுவாக உணர்ந்தேன். என் வாழ்க்கையில் நான் நன்றியுணர்வுடன் இருந்த விஷயங்கள் குறித்து நான் எழுதியது ஓர் எளிய விஷயம்தான் என்றாலும் அது எனக்கு படு உற்சாகத்தை அளித்தது. என்னுள் நன்றியுணர்வு பெருக்கெடுத்தது. ஆறாவது, உடற்பயிற்சி. கடைசியில் நான் என் சோபாவிலிருந்து எழுந்தேன். இயக்கம் உணர்வுகளை உருவாக்கும் என்ற டோனி ராபின்ஸின் வார்த்தைகள் என் நினைவுக்கு வந்தன. தரையில் படுத்து என்னால் முடிந்த அளவு தண்டால் எடுத்தேன். பின்னர் மல்லாந்து படுத்து வயிற்று தசைகளுக்கு வலிமையளிக்கும் சிட் அப் உடற்பயிற்சியை மேற்கொண்டேன். இன்னும் 6 நிமிடங்கள் பாக்கி இருந்ததால் என் மனைவியின் யோகா வீடியோவை தொலைக்காட்சியில் ஓடவிட்டேன். அதை பார்த்து ஒரு சில யோகா பயிற்சிகளைச் செய்தேன். நான் ஆற்றல் மிக்கவனாக உணர்ந்தேன். என்னால் நம்ப முடியவில்லை. அமைதியான, உத்வேகம் பெற்ற, நன்றியுணர்வுமிக்க, ஆற்றல் அதிகரித்திருந்த ஓர் அதிகாலையை நான் அனுபவித்திருந்தேன். அப்போது மணி 6 தான் ஆகியிருந்தது. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.